Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான ஒரு வசனத்தை பார்ப்போம். பாருங்க, அதுக்கு முன்னால ஊழியங்கள் ஊழியர்கள்லாம் எதுக்கு இருக்காங்க, அவங்களுடைய வழிநடத்துதல் நமக்கு என்ன ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் தேவன் புதிய ஏற்பாட்டிலே 5 வகையான ஊழியத்தை நமக்கு கொடுத்திருக்க. அப்ப தேவன் ஏற்படுத்தினது எதுவுமே வீணாது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க பாருங்க, இப்ப நமக்குள்ளேயே தேவன் வந்துட்டாரு, நம்மளே அவருடைய ஆலயமா இருக்கிறோம், அப்ப நமக்கு ஆலயம் தேவையில்லை, நமக்கு மேய்ப்பர்கள் தேவையில்லை, ஆவியானவர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே தேவன் அதே ஆவியானவர் தான் இப்படியாக சுவிசேஷர்களாக சிலரை, சிலரை போதகர்களாக, சிலரை தீர்க்க தரிசனம் சொல்பவர்களாக, இப்படியாக 5 வகையான ஊழியத்தை பாருங்க தேவன் என்ன பண்றாரு சொல்றாருங்க வசனம் சொல்லுது. அப்ப இதனோட முக்கியத்துவத்தை ஒரு வசனத்தின் மூலம் நான் உங்களுக்கு காமிக்க விரும்புறேன். அப்ப இதை முக்கியத்துவமா நீங்க உணர்ந்தாதான் அவங்களுடைய லீடிங்ஸ், அவங்களுடைய கைடன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி நல்லபடியாக இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு வகையான அறிவு கிடைக்கும். அதுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணுவோம் ஈஸியா. கொலோசியர் 1 இங்க பவுல் சொல்றாரு பாருங்க 28ல, எந்த மனுஷனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேறினவனாக நிறுத்தும்படிக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? யாரா இருந்தாலும், எந்த குலமா இருந்தாலும், கோத்திரமா இருந்தாலும், படிக்கிறவன் படிக்காதவன், எந்த ஜாதி அப்படிலாம் இல்லாம யாரா இருந்தாலும், விசுவாசிக்கிற யாரா இருந்தாலும், தேவனுக்குள்ள வந்த யாரா இருந்தாலும் ஒரு விஷயத்தை செய்யணுமா? என்ன? கிறிஸ்து இயேசுவுக்குள் தேறினவனாக, இன் கிரைஸ்டுக்குள்ள அவனை என்ன பண்ணணும்? தேறினவனாக. இங்கிலீஷ்ல எப்படி வருது அப்படின்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள்ள அவனை பர்ஃபெக்டா மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு வருது. அவனை பர்ஃபெக்டா. அப்ப நம்ம குறைவுள்ளவர்களா இருக்கிறோம், அப்பதான் நமக்கு ஒரு பர்ஃபெக்ட்னஸ் தேவைப்படுது. அப்ப அதுக்கு ஒரு ஆள் தேவைன்னு அர்த்தம் இல்லையா? அதுக்கடுத்து அவரையே நாங்கள் அறிவித்து, யார? இயேசுவையே அறிவித்து, எந்த மனுஷனுக்கும் புத்தி சொல்லி, எந்த மனுஷனுக்கும் எல்லா ஞானத்தோடு உபதேசம் பண்ணுகிறோம். இதுக்கு தான் நாங்க அவரை அறிவித்து, அவரையே இயேசுவே அவரை பற்றி நாங்க புத்தி சொல்லி எல்லா ஞானத்தோடும். ஏன்னா அந்த சுவிசேஷம் சொன்னோன்னு யாரும் டக்குன்னு உடனே கேட்கறதெல்லாம் கிடையாது. அதே நேரத்துல அவங்க ஆண்டவருக்குள்ள வந்த பிறகும் அவங்க வாழ்க்கையில ஃபுல்லா டிராவல் பண்ணி கொண்டு போகிறதும் யாரும் உடனே வந்து கேட்கறது கிடையாது. ஆனா ஞானத்தோட, புத்தியோட, ஒரு சகிப்புத்தன்மையோட தேவனுக்காகன்னு சொல்லி, ஏன் ஒரே ஒரு விஷயம் என்ன, கிறிஸ்துவாக அவனை மாற்றணும். அவன் டே பை டே கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா இந்த வார்த்தையை கேட்க கேட்க மறுரூபமாமா. ஏன்னா தேவன் அதற்காகவே நம்மளை அழைத்திருக்கிறார். பாத்தீங்கன்னா எபேசியர்ல 5:27, கரைதரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக, யார? நம்ம கரைதிரை இல்லாதவர்களாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய், பிழையற்றதும் மகிமையான சபையாக தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஆகவே அந்த ஒப்பு கொடுத்த தேவனுடைய அன்பையும் அவருடைய வல்லமையும் அவர் கிரியை செய்கிற விதத்தையும் ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்த கிரியை செய்கிறார் என்று சொல்லி எல்லா ஞானத்தோட உங்களுக்கு போதித்து இயேசுவாக மாற்றும்படியான வேலையை இயேசுவின் ஊழியர்களாகிய நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். பவுல தான் சொல்றாரு, அதற்காக நான் எனக்குள்ளே வல்லமையாய் நடக்கிற கிரியை நடப்பிக்கிற யாரு? பிதாவானவர் ஆவியானவர் மூலமாக ஊழியர்களுக்குள்ள வல்லமையா கிரியை நடப்பிக்கிறார். ஒவ்வொரு மனுஷனும் இயேசுவை போல மாற்றணும்னு சொல்லி அவருடைய பலத்தின்படி. இது உலக பிரகாரமான பலத்துல செய்ய முடியாதுங்க, தேவ பலன் வேணும். அதனாலதான் அப்போஸ்தலர்கள் பாருங்க, இயேசுவை பார்த்தோனையும் உயிர் தெழுந்ததை பார்த்தோனையும் நாங்க ஊரெல்லாம் போய் இயேசுவை உம்மை பத்தி சொல்ல போறோம் அப்படின்றாங்க. அப்ப கூட இல்ல இல்ல, நீங்க பெந்தெகோஸ்தே நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அந்த நாள்ல நீங்க காத்திருங்க, பரிசுத்த ஆவியானவர் வருவார், அப்பொழுது பலன் அடைவீர்கள், அப்பொழுது நீங்க பூமி எங்கும் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள் என்று சொல்றாரு. அப்ப ஆவியானவர் கொடுத்த பலத்துல தான் நம்ம தேவனுக்காக ஊழியம் செய்ய முடியும். இப்படிப்பட்ட காரியங்கள் சாதாரண ஒன்று அல்ல. ஆகவே அப்படிப்பட்ட பலத்தின்படி போராடி பிரயாசப்படுகிறேன்னு சொல்லி பவுல் சொல்றாரு. அப்படிப்பட்ட போராடி பிரயாசப்படுகிற அவர்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களுடைய பேச்சை கேட்டு அவர்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி கர்த்தருக்குள் நீங்கள் இயேசுவை போல மாறி ஆசீர்வதிக்கப்பட விட்டு கொடுங்கள். எல்லாருமே பாருங்க, ஒரு சிலர் தவறானவங்களா இருக்கிறனால எல்லாரும் எப்படி நினைக்காதீங்க. தேவன் நமக்காக வைத்த ஆசீர்வாதமான பாத்திரங்கள், அவங்களோட கோஆப்ரேட் பண்ணுங்க. தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்துல அப்பா அந்த வார்த்தையை கேட்டபடியே வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.